அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் இருபத்தி ஐந்து. இறந்தவரை எடுத்திடும்போது அரங்கேற்றுகின்றீர் உலகிற் இறவாத பெரும் வரம் நீர் ஏன் அடைய மாட்டீர்? மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ உமக்கு? மறந்தும் இதை நினைக்குங்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திட சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவித்திடும் காண். தெரிந்து வன்மீன் இங்கே பிறந்த பிறப்பு இதில் தானே நித்தியமெய் வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஒரு அற்புதமான ஞான சரியை பாடல். இந்த அற்புதமான ஞான சரியை பாடலுக்கு பேராசிரியர் வே. ரத்தின சபாபதி ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை. உலகியலில் இருப்பவர்களே, செத்தவரை தூக்கும்போது அரைற்றி அழுகின்றீர்கள். இரவாத பெருவாழ்வை அடைவதற்கு ஏன் முயற்சி செய்ய மாட்டேன் என்கிறீர்கள்? மரணத்தை பற்றி மறந்து இருக்கிறீர்கள். பிணி முதுமை என்பன உங்களுக்கு சம்மதமா? மறந்து கூட இவைகளை நினைத்து விட்டால் அருளாளர் மனம் நடுங்குவதை கண்டிருக்கிறீர்களா? நோய் முதுமை மரணம் ஆகியவை நம்மை தாக்காதவாறு அவைகளை தவிர்க்கும் வல்லமை வாய்ந்தது சன்மார்க்க நெறி ஒன்றே. ஆய்ந்து வாருங்கள். இவ்வுலகிலே பிறந்த பிறப்பிலே தானே மரணம் தாங்காத சத்திய வாழ்வை பெற்றிடலாம். அது மட்டுமின்றி பேரின்ப பெருவாழ்வை விரைந்து பெற்றிடுதலும் ஆகும் என்று பேராசிரியர் வே. ரத்தன சபா ரத்தன சபாபதி ஐயா அவர்கள் இந்த ஞான சரியை பாடலுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தெளிவுரை.
இறந்தோரை எடுத்திடும்போது அரற்றுகின்றனர் உலகிற் இறவாத பெரும்பரரும் வரம் நீவீர் நீர் ஏன் அடைய மாட்டீர் மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ உமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர் சிறந்திடும் சன்மார்க்கம் ஒன்றே பனி மூப்பு மரணம் சேராமல் தவித்திடும் காண் தெரிந்து வன்மீன் இங்கே பிறந்த பிறப்பு இதில் தானே நித்தியமெய் வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் முற்றிடலாம் விரைந்தே என்ற ஞானசரியை இருபத்தைந்தாவது பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உங்களுக்கு மிக நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் முதலியவர்கள் மரணமடைந்து விடுகின்ற போது அளவு கடந்த துக்கம் ஏற்பட்டு அடக்க முடியாத அழுகை வெளிப்பட அலறுகின்றார். இவற்றையெல்லாம் அந்த இறந்தவர்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து எழுந்திருக்க மாட்டார்களா என்பது உங்களுக்கு தெரிந்துதான் இருக்கின்றது. இன்னும் சற்று உண்மை அறிந்தவர்களாயின் நித்திய ஆன்மாவோடு ஆ நித்திய தேகத்தோடு கூடியிருந்தவர் உடலை விட்டு கடந்து இறந்துவிட்டார் என்றும் அப்பிரிவு நிலையை பெரு நஷ்டம் என்று உணர்ந்து வருந்துவீர்கள். மற்றும் சிலரோ உண்மை அறியாது இறந்தவர் தெய்வ நிலை எய்திவிட்டார் என்று நினைத்து சமாதானம் அடைந்து தம் வருத்தத்தை மாற்றிக் கொள்வார்கள். மற்ற சில மேதைகள் இறப்பை பேரிழப்பு பெரும் நஷ்டம் என கொள்ளாது இறந்தவருடைய தேகம் அன்றும் இருந்தது இன்றும் இருக்கிறது, ஆன்மா அன்றும் காணவில்லை இன்றும் காணுகின்றவர்கள் இல்லை. அப்படி இருக்க எதற்காக அழு அழுது அரங்கேற்றீர்கள் அந்தோ என இரக்கப்பட்டு சமாதானம் கூறுகிறார்கள். இப்படியெல்லாம் பலகாலும் கண்டும் கேட்டும் கவலைப்பட்டு பின்னர் மறந்தும் விடுகிறார்கள். இதுதான் உங்கள் சுபாவமாக விட்டிருக்கிறது. அரும் பெரும் பதியின் உண்மையை அறிந்து கொள்வார்களாயின் அவர்பால் இரவா வரம் பெறலாம். இரவா வரம் பெற்று இன்போடு வாழ வேண்டும் என்பதுவே திருவருள் ஆணையாகவும் இருக்கின்றது.
கடவுள் உண்மையும் அவரது ஆணையும் அறியாமல் இருந்து போக அறிந்து கொண்ட பின்னும் மறந்து விட்டு துன்பப்பட்டு கொண்டு கிடப்பது ஏனோ? பிணி மூப்பு சாக்காடு அடைகின்றது இன்னும் உங்களுக்கு சம்மதம்தானா? இவற்றை நினைத்தாலும் இவற்றை அடைகின்றவர்கள் கண்டாலும் இவற்றை கண்டு வருந்தி அழுது அறற்றவர்களை நோக்கினாலும் நல்லோர் நடுங்குவார்கள். இந்த நிலை கண்டும் பிறப்பு அச்சம் கொள்ளாதவர்களுக்கு பிறப்பை இறப்பை இன்முகத்தோடு ஏற்கின்றார்கள். யாதொரு கலக்கமும் இல்லாது சாந்தத்தோடு மரணம் அடைகின்றவர்கள் உண்டெனில் அவர்கள் ஆனந்த நடனம் புரிகின்ற அருட்பெரும் பதியினுடைய ஆணையை அறியாதவர்கள் ஆவார்கள். சிறந்த சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம், அநேக நெறி என்னும் அருட்பெரும் நெறியாம். இவ்வாறு இவ்வாறான நெறியை பிணி மூப்பு மரணத்தை ஒழித்து உட்சாராமல் தடுத்து விடுவதாம். எந்த நிலையில் இருப்பவர்களும், அதாவது பிணி மூப்பு அடைந்து இருக்கின்றவர்கள் கூட இச்சன்மார்க்கத்துக்கு வந்து சேர்ந்து திருவருளை பெறுவார்களாயின் அப்போது முதல் அவர்களுடைய பிணி மூப்பும் மாற்றிட பெற்று சுகந்த தேக வாழ்வு நல்கப்படுவார்கள். ஆகையால் இங்கே வாருங்கள் என அழைக்கின்றார் நமது வள்ளல் பெருமான். இத்தேகத்தில் தான் தருமங்கள் செய்தால் பரத்தில் மேல் பிறப்பிலே நம்மை அடையலாம் என்கிறார்கள். இப்போது நல்வழியில் சென்று விட்டால் வரும் பிறப்பில் நற்பயன் பெறலாம் என்கிறார்கள். அவற்றையெல்லாம் பற்றி நினைக்க வேண்டாம். மேலும் இந்த பிறப்பிலே காலம் கடந்து விட்டது, வயது ஆகிவிட்டது, பிணி மூப்பு வந்து விட்டன. இப்படி இனிமேல் இப்பிறப்பில் ஈடேற போகிறோம் என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். இந்த பிறப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எந்த நொடியிலும் கடவுள் அருள் பூரணமாக உள்மறைந்து கிடக்கின்றது உண்மையா. ஆகையால் உயிர் பிரியாதிருக்கும் கடைசி வினாடியில் கூட திருவருள் சேர்க்கை உண்டாக்கி எல்லாம் மாற்றப்பட முடியும். திறந்த தோளுடைய பிணி உடம்பு திருவருள் நிறை சுத்த தேகமாக மாறி விளங்க வல்லதா. ஆகவே இதனை நம்புங்கள். பிறந்த பிறப்பு இதில் தானே திருவருளால் நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம், பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே எனப்படுகிறது. சிலர் நினைக்கிறார்கள், ஒருவனுக்கு இந்த பிறவிலே அப்படி தெய்வ நிலை பேறு கிடைக்கும், விதி இருந்தால் மட்டுமே அதை பெற முடியும் என்றும், அப்படி விதி இல்லாத போது எந்த விதமான முயற்சி செய்தும் அடைய முடியாது போய் வேறொரு பிறவிலே ஒருவேளை அசித்தி நிலை எய்திடலாம் என்று கருதுகிறார்கள். இக்கருத்து உண்மையல்ல. நம் அருட்பெரும் ஜோதிபதி எல்லாம் அல்லவர், ஓய்வில்லா தரும் பெரும் கருணை ஆட்சி புரிந்து கொண்டு உள்ளவர். எல்லா ஆன்மாக்களையும் பக்குவம் வருவித்து தன்மயமாக்கி வாழ வைக்க உள்ளவர். அப்படி பக்குவம் உண்டா பொருட்டு ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் விதிமுறை செய்து உள்ளார். அவ்விதிமுறை திருவருள் வெளிப்படும் வரை நீங்காது சூழ்ந்து கொண்டு இருக்கும். அத்திருள் அருள் வெளிப்பட கணத்தில் பதியே அநேகமுற்று விளங்கும் வினாடியில் அவ்விதியின் செயல் முடிந்து விடுமாம். ஆகவே சுத்த சன்மார்க்கத்தில் அருள் பூரணபதியை எவரும் எக்காலத்தும் திருவருளால் பெறுவது சாத்தியமா. ஒருமையும் தயவு கொண்டு சத்விசாரமும் பர உபகாரமும் அகமிருந்து அநேகம் வரும்போது நம்மிலே பதியை நிறைந்து கொண்டு வாழ்விக்க உள்ளார். எப்போதும் அருள் வழங்க தயாராக இருக்கின்ற பதி அது பெரும்படி முயற்சி செய்விக்கவும் அக துணையாய் இருந்து உதவுகின்றார். விதிமுறையின் ரகசியமே இங்கேதான் மறைந்து கிடக்கின்றது. ஆன்மாவுக்கு எல்லா விதமான சூழ்நிலை உதவி அக பெரும் பதியை அடைய வைக்கவே வந்துள்ளது இந்த விதிமுறை. ஆகையால் அவ்வக நிலை பெறாத வரையிலே இந்த விதிமுறை விட்டொழிய ஒழியாது. எந்த நொடியில் அவ்வக நிலை பேறு கிட்டுகின்றதோ அதே நொடியில் வினை சூழல் விதிமுறையெல்லாம் விலக்கி ஒழிந்து போகின்றதாம். எனவே இந்த பிறப்பிலே ஒருவனுக்கு கடவுள் பேறு அடையும் விதி இருக்கின்றதா இல்லையா என கருதி கொண்டு வீணாய் காலம் கழிக்க வேண்டாம். உண்மை அறியும் அறிவு பெற்று அதனை அறிந்து கொண்டும் உள்ள ஒரு நல்ல ஒரு தருணம் இதுவாகும். இத்தருணம் வேறு ஒன்றையும் மதித்து மழங்கி கிடக்காது. அருள் விசாரம் செய்து அக அம்பலத்தை அடைந்து அகமணைந்த வாழ்வில் ஓங்குவீர்களாக என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. இந்த ஞானசேரி இருபத்தி ஐந்தாவது பாடல்ல வள்ளல் பெருமான் மரணத்தை பற்றி பயம் கூடாது, மாண்டு போவதற்காக நம்ம பிறக்கலை, பிணி முப்பு மரணம் ஏற்படுவது நிலையை உணர்ந்து கொண்டு சன்மார்க்க சங்கத்திலே யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நிலை மாற்றி அமைக்கப்படும் என்பதைத்தான் இறந்தோரை எடுத்திடும்போது அரற்றுகின்றார் உலகில். ஒருவர் இறந்து விட்டால் கையை ஐயோ முய்யோன் குய்யோ முய்யோன் கத்துறான், அதுக்காக வந்திருக்குது இந்த தேகம். இரவாத பெருவரம் நீ ஏன் அடைய மாட்டீர்? நான் சாக மாட்டேன், மரணமில்லா பெருவாழ்விலே வாழ மாட்டேன், வாழ்வேன் என்ற சங்கல்பம் ஏற்கக்கூடிய நிலை நீங்கள் மாறணும்னு சொல்றார். மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ உமக்கு, மறந்தும் இது நினைக்கால் நல்லவோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திட சன்மார்க்கம் ஒன்றே பிணி மூப்பு மரணம் சேராமல் தவித்திடும் கான். தெரிந்து வன்மீன் இங்கே பிறந்த பிறப்பு இதில் தானே நித்தியமை வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே என்று வள்ளல் பெருமான் சொல்றக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அதான் மூச்சை கவனி பேச்சை குறை. உள்மூச்சு வாங்கி வாங்கி நம்ம அகத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை தான் வள்ளல் பெருமான் பரசிவ வணக்கம் என்ற பாடல்ல இறைவணக்க பாடலாய் கூட மிஞ்சி நிற்கக்கூடிய பாடல் அது. அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பெனும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த பரசிவத்தை வணங்கி வாழ்த்தி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் என் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் என்று கூறி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.